Welcome to climax Crosstalk. இன்னைக்கு நாம சேஞ்ச் பண்ண போற கிளைமேக்ஸ் எந்த படத்தோடன்னு தெரியுமா? இளைய தளபதி நடிச்ச bigil படத்தோட கிளைமேக்ஸை மாத்தலாமா? வாங்க போலாம்.
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
கிளைமேக்ஸ் கிராஸ்டாக்ல நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் எந்த படத்தையாவது கிளைமேக்ஸை மாத்தி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா கூட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு நாம மாத்த போற கிளைமேக்ஸ் எந்த படத்தோடதுன்னா, இளைய தளபதி நடிச்ச bigil படத்தோட கிளைமேக்ஸ்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஃபர்ஸ்ட் bigil படத்தோட கிளைமேக்ஸ் என்ன சொல்லுங்க பாப்போம். நம்ம இளைய தளபதி vijay போவாரு, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போயிட்டு நம்ம bigil டீம் இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் வெறுப்பேத்துவாரு. முக்கியமா பாண்டி அம்மாவை
கொட்டிக்கிறல, எதுவும் பண்ண வேணா.
கோச், அப்படி பேசாதீங்க கோச்.
குண்டம்மா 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 குண்ட.
கோச்.
குண்டம்மா குண்டம்மா குண்டம்மான்னு வெறுப்பேத்திட்டு அப்படியே போயிடுவாரா. அதே குண்டம்மா கோஷ்டி உள்ள ஸ்டேடியத்துக்குள்ள வந்து ஃபுட்பால் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்கேயும் நம்ம vijay வந்து வெறுப்பேத்தாரு, குண்டம்மா குண்டம்மா அப்படின்ட்டு. அப்ப பாண்டியம்மாள் கோவம் வரும். கோவம் வந்த உடனே அந்த எல்லா கோபத்தையுமே தலையிலிருந்து கீழே வரைக்கும் இறக்கி காலில் இறக்கி அப்படியே ஃபுட்பால் வர்ற டைம்ல எட்டு உதைக்கும் பாருங்க. ஆக்சுவலா கிளைமேக்ஸ்ல அது கோலா மாறும். ஆனா இங்க கிளைமேக்ஸ மாத்த போறோம். அந்த எட்டி உதைச்சாங்கல்ல அந்த குண்டம்மா, அதான் பாண்டியம்மா, எட்டி உதச்சோடனே பாலு கிழிச்சு அப்படியே பாலோட அந்த போற டைரக்ஷனையே மாறி போய் அங்க குண்டம்மா குண்டம்மான்னு கத்திட்டு இருக்கிற விஜயோட மூஞ்சில பட்டீர் அடிச்சிருது. அப்போ vijay ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு பார்த்தா அந்த பக்கம் பாண்டியம்மா இருந்துகிட்டு, coach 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 sorry coach, தெரியாம அடிச்சுட்டேன் கோச், எல்லா கோவத்தையும் அது மேல காட்டிட்டேன் கோச்.
ஐயோ சாரி சார், தெரியாம
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அடிப்பா இந்த பக்கம் vijay இருந்துகிட்டு, அடி பாவி மாவல, நான் கோல் அடிக்க சொன்னேன் என் மூஞ்சில அடிச்சிட்டியே அடி அப்படின்னு சொன்னோன்னையும்
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாரு. அப்ப பாண்டியம்மா இருந்துகிட்டு அந்த இருக்கிற bigil டீம்ல இருக்கிற எல்லாருமே, என்னடி இப்படி பண்ணிவிட்டியே, நமக்கு இருந்த ஒரே ஒரு கோச்சையும் நாசம் பண்ணிவிட்டியே அப்படின்னு இருக்கும்போது அவ சோகமா இருக்கிறா. அந்த டைம்ல தான் பட்டீர்னு மேல இருந்து ஒரு குதி. ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்குள்ள வராருங்க. வந்த உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி நம்ம விஜய்க்கும் எல்லா ஃபர்ஸ்ட் எய்டும் கொடுத்துட்டு அப்படியே போலாம்னு திரும்பும் போது ஒரு கையை அப்படியே பிடிக்குது. எப்படின்னு சொல்லிட்டு நம்ம remo sivakarthikeyan திரும்பி பார்த்தா
இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே.
நம்ம இளைய தளபதியே ஸ்ட்ரெச்சர்ல படுத்துக்கிட்டே, அம்மா அந்த டீமை நீதாம்மா காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னோன்னையும், நான் காப்பாத்தணுமா? ஆக்சுவலா ஆல்ரெடி sivakarthikeyan வந்து ஃபுட்பால் பிளேயரா, இது பொம்பளை வேஷம் போட்டு நர்ஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனா நர்ஸ் வேலை பார்க்க சொன்னதே நம்ம vijay தான், புரியுதா? என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அப்ப நான் உனக்கு கொடுக்குறேன், நீ தான் எங்கேயுமே உனக்கு வந்து ஃபுட்பால் பிளேயரா ஆம்பளையா இருந்து கிடைக்கலையே, பொம்பளையாவது இருந்து கிடைக்கும், அப்ப ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது கரெக்டா இந்த சுச்சுவேஷன் யூஸ் பண்ணி vijay வந்து சொல்ல, இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம sivakarthikeyan பட்டீர்னு ஸ்டேடியத்துல குதிக்கிறாரு. எப்படி எப்படி குதிக்கிறாரு? பட்டீர்னு குதிக்கிறாரு. அப்ப அங்க இருக்கிற bigil டீம் பொண்ணுங்க எல்லாமே, யாருடி இவ புதுசா வந்திருக்கிறா அப்படின்னு கேட்டோடனே sivakarthikeyan, வேற யாரும் இல்லடி, நானும் உங்க bigil டீம்ல ஒருத்தி தான், ஏதோ மிஸ் ஆகி வந்துட்டேன், பஸ் கிடைக்கல, அதனால லேட் ஆயிருச்சு. இப்ப பாண்டியம்மாவும் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்க, பந்தை கிழிச்சதுனால டிஸ்குவாலிஃபை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன விட்டா உங்களுக்கு வேலையே இல்லை
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்படின்னு சொல்ற டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு bigil அடிச்சிட்டாங்க. ஸ்டார்ட் பண்றது கோல் அடிக்கிறதுக்கு. அப்ப கோல் அடிச்சிருக்கும் போதுதான் சிவகார்த்திகேயனுக்கு அப்படியே வெறியோட வெறி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும், என்னையாடா இந்த ஸ்டேட்ல எவனுமே எடுக்கல, இன்னைக்கு பாடுறா என்னோட வேகத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது ஃபுட்பால் நேரா நெருங்கி வருது. இந்த பக்கம் sivakarthikeyan நிக்கிறா, அப்படியே அப்படியே பாலும் வருது, கிட்ட sivakarthikeyan வராரு, பால் வருது,
அந்த நொடி வீரன் மாவீரனாய் மாறினான்.
அப்படியே பால் வர டைம்ல sivakarthikeyan எட்டி பதைக்கிறாரு பாருங்க அந்த பாலை, அப்படியே பறந்துகிட்டு போய் நெட்ல போய் டப்புன்னு அடிச்சிருதுங்க. அடிச்ச உடனே பார்த்தா நம்ம bigil டீம் செவிச்சிருச்சுங்க. அந்த பக்கம் vijay நம்ம இளைய தளபதி எப்படி ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போறாங்க, அப்படியே அடிச்சுக்கிட்டு அப்படியே பாக்குறாரு, நம்ம டீம் செவிச்சிருச்சா, ஒரே சந்தோஷம். ஆனால் எந்திரிக்க முடியலையே, அடி செம்மாட்டில அப்படியே ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் sivakarthikeyan நம்மளோட bigil டீம் எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஒரே கொண்டாட்டம். ஐயோ sivakarthikeyan கொண்டாடு கொண்டாடு கொண்டாடி தீக்கிறாங்க. அந்த கொண்டாட்டத்தோட சரி அந்த ஸ்டேடியமே sivakarthikeyan உத்து பாக்குது. நான் வணக்கம் சொல்லிட்டு கிளம்புறேன். அடுத்தது ஒரு நல்ல படத்தோட கிளைமேக்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருங்க. நீங்க எதிர்பார்க்கிற படத்தோட நான் வந்து கிளைமேக்ஸ் சேஞ்ச் பண்ணி உங்களை என்டர்டைன் பண்ண போறேன். அது வரைக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பட்டுமா? பாய்.